தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தேனியில் வாக்காளர் சிறப்பு தீவிர சீர்திருத்த பணிகளில் திமுகவினர் பல குளறுபடிகளில் ஈடுபடுவதாக Theni பாரதிய ஜனதாவினர் கலெக்டர் ஆபீஸில் புகார் கொடுத்தனர்.
வணக்கம். ராஜபாண்டியன், Theni மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர். நாடு முழுக்க இரண்டாம் கட்டமாக நம்மளுடைய வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த பணியானது SIR ஆனது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக நாலாம் தேதி அது நிறைவடையும் என்ற சூழ்நிலை மாறி அது பதினோராம் தேதி வரைக்கும் அது நீட்டிக்கப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடக்கூடிய சூழ்நிலையில் இந்த SIR பணிக்கான நடைமுறையில் நிறைய குளறுபடிகளை தமிழகம் முழுக்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக Theni மாவட்டத்தில் நடைபெற்றுட்டு இருக்கு. அது என்னன்னு சொன்னால், ஆரம்பத்தில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இருந்த அந்த ஆர்வம், அந்த கட்டமைப்பு கடைசி கட்டத்தில் ஆளுங்கட்சியினுடைய தரப்புக்கு அது போயிடுச்சு. ஒட்டுமொத்தமாக இது பதிவேற்றம் செய்யக்கூடியதை ஆளுங்கட்சி கையில் எடுத்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. BLO அந்த பூத் லெவல் ஆஃபீஸரோடைய ஐடியை ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க அந்த ஐடியை வாங்கி பயன்படுத்தி அந்த ஐடியில் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை அவங்க அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கடைசி கட்டமாக நம்மளை வந்து இது வகைப்படுத்தியிருக்காங்க. இறந்தவர்களுக்கு வந்து எண் ஒன்றும், ஷிஃப்ட் ஆனவங்க புலம்பெயர்ந்தவர்களுக்கு நம்பர் டூ போட்டு வகைப்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த புலம்பெயர்ந்தவர்களை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், ஆட்சியாளர்களுடைய அது சமிக்கை என்னமோ தெரியல, இந்த புலம்பெயர்ந்தவர்களையும் விடுபடாமல் பதிவு செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. ஏற்கனவே இந்த வாக்காளருடைய சிறப்பு இந்த திருத்த ப பணியானது அது மாதிரி ஆட்களை வந்து கழிச்சிட்டு அது அதை தாண்டி இப்போ யார் வாக்காளர்களாக இருக்காங்களோ அவங்கள ஒருங்கிணைக்கிறது தான் அந்த பணி. ஆனால் திரும்பவுமே இறந்தவங்களை விட்டுருங்க, இல்லை இது வந்து ஷிஃப்ட் ஆகி போனவங்களையும் நீங்கள் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க. ஷிஃப்ட் ஆகி போனவங்களுடைய எண்ணிக்கையே அதிகமாக கூட்டக்கூடாது, குறைச்சி காமிங்கன்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, Theni மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்ஸு நிறைய பேர் ஒட்டுமொத்தமாக இந்த ஷிஃப்ட் ஆனவர்களுடைய பட்டியெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு அந்த பிஎல்ஓவோடைய ஐடியை வாங்கி அவங்க பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இது எந்த வகையில் இந்த இந்த வேலை திட்டத்திற்கு இது உதவும்னு தெரியல. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்தித்து இந்த இரண்டாம் வகைப்படுத்தப்பட்ட ஷிஃப்ட் ஆனவங்களுக்கான பட்டியலை இந்த வரை வாக்காளர் பட்டியலை வெளியிடக்கூடாது. அது பலதரப்பட்ட தரவுகளினுடைய அடிப்படையில், ஆய்வுகளினுடைய அடிப்படையில் அதுக்கப்புறம் தான் இந்த ஷிஃப்ட் ஆனவர்களுடைய பட்டியலை வெளியிட வேணும் அப்படின்ற கோரிக்கையோட மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திக்க வந்திருக்கோம். ஏன்னு சொன்னால் இவங்க திரும்பவுமே நம்மளுக்கு பல கட்ட அனுபவம்லாம் இருக்குது. தேர்தல் நேரத்தில் இப்போ நூறு சதவீத வாக்கில் எழுபது சதவீதம் போகலாம், அறுபத்தெட்டு சதவீதம் எழுபது சதவீதம் அதிகபட்சமாக. இந்த முப்பது சதவீதம் தான் இறந்தவங்க, ஷிஃப்ட் ஆனவங்க. அந்த அடிப்படையில் திரும்பவும் ஷிஃப்ட் ஆனவங்களை பூரா நீங்கள் திரும்பவும் பதிவு பண்ணுங்க அப்படின்னு அவங்க அழுத்தம் கொடுத்தா இது எந்த வகையில் நியாயம்? ஏன் இந்த பணியை வந்து நூறு சதவீதம் தெளிவாக பண்ணுறதுக்கு அரசாங்க வழிகாட்டியும் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு துணை போகக்கூடிய அளவில் இந்த பணியை மே முன்னெடுத்து செல்லக்கூடிய அரசு அதிகாரிகளும் கடைசி நேரத்தில் தன்னுடைய இருப்பை விட்டு கொடுத்துருக்காங்க. BLO வை பதிவு பண்ணக்கூடிய அவங்களுடைய ஐடியை ஆளுங்கட்சிக்காரங்க கடைசி நேரத்தில் வாங்கி அவங்களுடைய ஐடியில் இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களாம் அந்த ஷிஃப்டானவர்களாம் பதிவு பண்ணுறாங்கன்னு சொன்னால் இது இந்த வேலை திட்டத்தை முழுமை பெற வைக்காது. அதனால் இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடும் பொழுது யாருக்கெல்லாம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்தாங்களோ அது மாத்திரம் வரைவு வாக்காளர் பட்டியலில் வரணும். ரெண்டாவது, இந்த ஷிஃப்டானவங்கள், இந்த இரண்டாம் வகைப்படுத்தப்பட்ட இந்த ஷிஃப்டானவர்களுடைய வரைவு வாக்காளர் பட்டியலில் வரக்கூடாது. அப்படி வந்தால் அது பொருத்தமாக இருக்காது. அதை பலகரப்பட்ட கள ஆய்வுக்கு அப்புறம், விசாரணைக்கு அப்புறம் அதை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை Theni மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம்.